புவியியல் பாடம் 8, தொலை நுண்ணுணர்வு. 10 வினாக்கள். வினா 1, தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தினை விவரி. தொலை நுண்ணுணர்வு நுட்பம் புவியின் எந்த ஒரு பொருளையும் நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் அதன் விவரங்களை தொலைவிலிருந்து சேகரிப்பதாகும். இதற்கு புவியியலாளர்கள் தொலை உணர்வி என்ற கருவிகளை பயன்படுத்தினர். இவ்வுணர்விகள் ஹெலிகாப்டர்கள், விமானங்கள் அல்லது செயற்கைக்கோளில் பொருத்தப்பட்டு வேண்டிய தகவல்கள் பெறப்படுகின்றன. தொலை நுண்ணுணர்வின் ஆரம்பம் மற்றும் வளர்ச்சி. 1858இல் பிரெஞ்சு மேப்பியலாளர்கள் விமானங்களில் பலூன்களையும் புகைப்படக் கருவிகளையும் பொருத்தி வரைபடம் வரைந்தனர். 1960களில் செயற்கைக்கோள்களை பயன்படுத்திய பின் ஒரு புரட்சி ஏற்பட்டது. முதல் வானிலை செயற்கைக்கோள் TIROS-1 அமெரிக்காவால் விண்ணில் ஏவப்பட்டது. 1970இல் புவி வளநுட்ப செயற்கைக்கோள் ERTS ஏவப்பட்டது. 1975இல் இதன் தொடர்ச்சி லேண்ட்சாட் என பெயரிடப்பட்டது. 1986இல் பிரெஞ்சு நாடு ஸ்வாட் என்ற செயற்கைக்கோள்களை அனுப்பியது. அதன் பின் 5 செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவப்பட்டு 10 மில்லியனுக்கு மேல் பதிமங்களை எடுத்துள்ளன. வினா 2, தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தின் தொகுதிகளை விவரி. தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தின் தொகுதிகள். இது 4 பகுதிகளை கொண்டது. 1. இலக்கு. 2. ஆற்றல் மூலம். 3. பிரதிபலிக்கும் வழிமுறை. 4. உணர்விகள். இலக்கு. எந்த பொருளை பற்றி தகவல் பெற விரும்புகிறோமோ அதனை இலக்கு என்கிறோம். புவியின் பொருட்களை நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் தகவல்களை சேகரித்து பதிவு செய்வது இதன் வேலையாகும்.
ஆற்றல் மூலம். ஆற்றல் மூலமாக கருதப்படுவது சூரியனாகும். சூரியன் மின்காந்த ஒளிக்கற்றைகளை புவிக்கூறுகளுக்கு வழங்குகிறது. இவை இரு வகைப்படும். ஒன்று இயற்கை முறை, இரண்டு செயற்கை முறை. பிரதிபலிக்கும் வழி. இலக்கின் பண்பையும் பிரதிபலிப்பையும் பொறுத்து மின்காந்த அலைகள் இலக்குடன் செயல்படுகிறது. புவிக்கூறுகளின் மீது விழும் சூரிய ஒளியானது மீண்டும் வளிமண்டலத்திற்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. இவ்வாறு பிரதிபலிப்பதின் மூலம் இலக்கை பற்றிய தகவல்கள் உணர்விகளுக்கு அனுப்பப்படுகிறது. உணர்விகள். உணர்வி என்ற கருவி மின்காந்த ஒளிக்கற்றைகளை கண்டறிகிறது. அவை இரு வகைப்படும். ஒன்று துரித உணர்விகள், எடுத்துக்காட்டு ரேடார் கருவி. இரண்டு மந்த உணர்விகள், எடுத்துக்காட்டு சூரிய ஒளி. வினா 3. தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தினை பயன்படுத்தும் முறையினை விவரி. தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தினை பயன்படுத்தும் முறை. ஏ. சூரியன் ஓர் ஆற்றல் வளம். பி. சூரிய ஆற்றலுடன் வளிமண்டல கூறுகளின் இடைச்செயல். சி. புவிப்பரப்பு தோற்றங்களுடன் சூரிய ஒளியின் இடைச்செயல். டி. தகவல் அல்லது புள்ளி விவரம் சேகரிப்பு. இ. பதிமத்தை முறைப்படுத்துதல். எஃப். விவரணம் செய்தல். ஜி. பயன்பாடுகள். 1. சூரியன் ஓர் ஆற்றல் வளம். சூரிய ஆற்றல் பொருட்களை ஒளிரச் செய்து தேவையான மின்காந்த ஆற்றலை வழங்குகிறது.
2. சூரிய ஆற்றலுடன் வளிமண்டல கூறுகளின் இடைச்செயல். சூரிய ஆற்றல் இலக்கிற்கு வந்தடையும் முன் பல்வேறு வளிமண்டல கூறுகளை சந்தித்து இடைச்செயல் புரிகின்றது. மின்காந்த தொகுப்பில் ஒரு பகுதியினை வாயுக்கள் கிரகிக்கின்றன. 3. புவிப்பரப்பு தோற்றங்களுடன் சூரிய ஒளியின் இடைச்செயல். சூரிய ஆற்றல் இலக்கினை நோக்கி வளிமண்டலத்தின் வழியே வருகிறது. அது இலக்குடன் செயல்புரிகிறது. இச்செயல் இலக்கின் தன்மையையும் கதிர்களின் தன்மையையும் பொறுத்து அமைகிறது. 4. தகவல் அல்லது புள்ளி விவரம் சேகரிப்பு. இலக்கிலிருந்து ஆற்றல் சிதறவோ அல்லது வெளிப்படும் பொழுது உணரி மின்காந்த அலைகளை சேகரித்து பதிவு செய்து கொள்கிறது. 5. பதிமத்தை முறைப்படுத்துதல். சேகரிக்கப்பட்ட மின்காந்த அலைகளை மின் குறியீடுகளாக மாற்றி புவி நிலையத்திற்கு அனுப்புகின்றன. அங்கு பல்வேறு பதிம எண்ணாக மாற்றப்படுகின்றன. 6. விவரணம் செய்தல். முறைப்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள் பதிமங்களை பகுப்பாய்வு செய்து தகவல் தொகுப்பினை பயன்படுத்துதல். 7. பயன்பாடுகள். தொலை நுண்ணுணர்வின் மூலம் பெறப்பட்ட புதிய தகவல்கள் பல்வேறு சூழ்நிலைகளால் எழுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகின்றன. வினா 4. தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தின் பயன்களை விவரி. தொலை நுண்ணுணர்வு நுட்பத்தின் பயன்கள். பரந்து விரிந்த நிலப்பரப்பின் விவரங்களை சுருக்கமாக அளிக்கின்றன.
அணுக முடியாத புவிப்பகுதியின் விவரங்களை தொலை நுண்ணுணர்விகள் மூலம் கண்டறியலாம். எடுத்துக்காட்டு, ஆப்பிரிக்காவில் உள்ள அடர்ந்த காடுகள். புவிப்பரப்பின் விவரங்களை எளிதாகவும் வேகமாகவும் சரியாகவும் தொடர்ந்தும் திரட்டித் தருகிறது. எடுத்துக்காட்டு, விவசாய தகவல்களான பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் நோய்கள் விவரம். நாட்டு நலத் திட்டங்களை தீட்டவும் அதை முழுமையாக செயல்படுத்தவும் உதவுகின்றன. சுனாமி, வறட்சி, வெள்ளம், புயல் போன்றவற்றை கண்டறியவும் நிவாரணம் அளிக்கவும் மறு சீரமைப்பு செய்யவும் உதவுகிறது. மக்கள் அடர்த்தி, மண் வகை போன்ற நில வரைபடங்களை மிக துல்லியமாகவும் விரைவாகவும் வரைய ஏதுவாயுள்ளன.